வணக்கங்க. ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இது கவிதைகள் சொல்லவா தொடர் காணொளி. நான் வாசித்த, எனக்கு ரொம்பவும் பிடித்த, நான் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. இந்த காணொலியை கேட்டும் அந்த கவிதையை தேடி வாசித்தும் நீங்கள் உங்களுடைய அபிப்பிராயங்களை தொடர்ந்து நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு எங்களது அன்பும் நன்றியும். தொடர்ந்து உங்களுடைய பார்வையை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இன்றைய கவிதைக்கு செல்வதற்கு முன்பாக, சந்தர்ப்ப சூழ்நிலையால் இன்று ஏதோ ஒரு வகையில் ஒரு போர் சூழலில் நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இருக்கும் இடத்திலோ அல்லது நாம் நேசிக்கும் நாட்டிலோ அல்லது நம் அண்டை நாட்டிலோ ஒரு போர் நடக்கிறது என்றால் அது ஏதோ ஒரு வகையில் நம்முடைய மனதையும் சஞ்சலப்படுத்தும். ஏனெனில் துப்பாக்கி குண்டுக்கு தீவிரவாதி யார், கர்ப்பிணி பெண் யார், வயதானவர் யார், அயோக்கியன் யார், நல்லவன் யார், அப்பாவி யார் என்பது ஒருபோதும் தெரியாது. அழுத்தும் விசையை பொறுத்து அந்த துப்பாக்கி குண்டு யாரை வேண்டுமானாலும் கொல்லலாம். இந்த மாதிரி யுத்தங்களை இரண்டு வகையான நபர்கள் பார்க்கறாங்க. முதல் நபர், இந்த யுத்தம் காலத்தின் தேவை, அவர்கள் கொல்லப்பட வேண்டும், அதுதான் அவர்களுக்கு சரியான பதிலடி என சொல்கின்றார்கள். இன்னும் சிலர், ஒருபோதும் யுத்தம் எந்த ஒரு சிக்கலுக்குமே தீர்வாகாது, யுத்தங்களை நம்மால் தொடக்கத்தான் முடியும், நம்மால் அதை தொடங்கி வைக்கத்தான் முடியும், ஒருபோதும் யுத்தங்களை நம்மால் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இந்த இரண்டு தரப்புகளை நம்ம ஏதோ ஒரு வகையில சந்திக்கத்தான் போறோம். இவர்கள் கூட பரவாயில்ல, மூன்றாவதாக ஒருத்தவங்க இருக்காங்க. யுத்தங்களில் நடக்கும் படுகொலைகளை நியாயப்படுத்துகின்றவர்கள். யுத்தம்னு இருந்தா சாவு வரதான் செய்யும், தீவிரவாதிகள் சாகும் பொழுது, மோசமானவர்கள் சாகும் பொழுது குழந்தைகள் சாக தான் செய்யும் அப்படின்னு மனசாட்சி இல்லாமல் சொல்லக்கூடியவர்கள். இவங்க என்ன சொல்றாங்க, இந்த யுத்தங்கள்னாலே இப்படிதாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். முக்கியமா இந்த நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆரோக்கியமா பண வசதியோட குளிர் சாதன அறையில் அமர்ந்துட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்கு, இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய பேரன் பேத்திகளுக்கு நல்ல ஆரோக்கியமான வசதியான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்துட்டு தன்னுடைய உயர் ரக கைபேசியில் அமர்ந்துட்டு கருத்து சொல்றவங்களா தான் இருக்காங்க. இவர்களுக்கு ஒருபோதும் யுத்தங்கள் கொடுக்கக்கூடிய வலி தெரியாது, யுத்தங்கள் கொடுக்கக்கூடிய இழப்புகள் தெரியாது, அப்பாவி மக்கள் எப்படி பாதிக்கப்படுவார்கள் என தெரியாது, ஒரு குழந்தையின் அழுகுரல் ஒருபோதும் இவர்களுக்கு கேட்காது. அவர்களை பொறுத்தவரையில் யுத்தம் என்றால் சாவு நிச்சயம்தான் அப்படின்னு உள்ளவர்களையும் நீங்கள் பார்த்திருப்பீங்க.
ஏதோ ஒரு வகையில் இன்னொரு மனிதனை அழ வைக்காது. சக மனிதன் மீது அன்பை கொடுக்கக்கூடிய ஒன்றை தான் நான் ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கிய படைப்பாக பார்க்குறேன். என்ன கேட்டால் உலகத்தில் ரொம்ப மோசமான அயோக்கியத்தனமான யோசனைகளை கொடுக்கக்கூடியவர்கள் எழுத்தாளர்கள் தான் அல்லது படைப்பாளர்கள் தான். உங்களுக்கு தெரியும் தானே? அதே மாதிரி கொஞ்சமும் மாறாமல் பிசகாமல் இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமான உன்னதமான ரொம்ப நேர்மையான ஒரு பதிலை, ஒரு வார்த்தையை, ஒரு சொல்லை சொல்லக்கூடியவர்களும் அதே எழுத்தாளர்கள் தான், அதே படைப்பாளர்கள் தான். பல மாற்றங்களுக்கு முன்னேற்றங்களுக்கு இந்த படைப்பாளர்கள் தான் காரணம். அவர்கள்தான் அமைதிக்காக குரல் கொடுக்கின்றார்கள். அவர்களில் சிலர்தான் அணுகுண்டுகளை தயாரிக்கிறார்கள். இன்று இந்த போர் யாரையெல்லாம் பாதிக்கப் போகுது? இதற்கு பொதுமக்கள் எப்படி எதிர்வினையாற்றுறாங்க? அரசியல்வாதிகள் எப்படி எதிர்வினையாற்றுறாங்க? தன் மதம் சார்ந்த, தன் இனம் சார்ந்த, தன் நேசிக்கிற ஒரு மனிதனுக்கு, ஒரு குழுவுக்கு இப்படி நடக்கும்போது அவர்கள் எப்படி இதை எதிர்கொள்றாங்க? தான் வெறுக்கிற, தான் துச்சமாக நினைக்கிற, தனக்கு பிடிக்காத ஒருவர் இதன் மூலம் பாதிக்கப்படும் பொழுது இந்த தரப்புகள் அதை எவ்வாறு எதிர்கொள்றாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இன்று இதை சார்ந்த ஒரு கவிதையை, இன்றைய காலகட்டத்திற்கு இந்த கவிதையை நீங்கள் கேட்டே ஆக வேண்டும், வாசித்தே ஆக வேண்டும் என்பதற்காக இந்த கவிதையை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த கவிதையை கேட்டதுக்கு அப்புறமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் பகிர்ந்துக்குங்க. போர் வேணும் வேணா என்பதை தாண்டி அங்கு ஒருபோதும் எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை ஒரு உண்மையான படைப்பாளி அதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பான்னு நான் நம்புறேன். துப்பாக்கிக்கு மூளை இல்லை. என்னது? உங்களுக்கு சரியாக தான் கேட்டுச்சு. துப்பாக்கிக்கு மூளை இல்லை என்ற கவிதை புத்தகத்திலிருந்து பேராசிரியரும் கவிஞருமான M.A. நுஃமான் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கவிதையை நாம் பார்க்க போகின்றோம். நீ தூக்கிய துப்பாக்கி என்ற ஒரு கவிதை. இன்றைய காலகட்டத்துக்கு இந்த கவிதையை நாம் வாசிக்க வேண்டும். ஏதோ ஒரு வகையில் நம் காதுகளுக்கு இந்த கவிதை கேட்க வேண்டும். ஒருவேளை அதுதான் இந்த காலத்தின் கட்டாயம் என்னவோ. ஒரு படைப்பாளி இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழலை எப்படி எதிர்கொள்கின்றான் அப்படின்றத பார்ப்பதன் மூலமாக அந்த படைப்பாளி உண்மையாகவே மனிதனுக்காக அழுகின்றவனா, சக மனிதன் மீது அன்பு கொண்டவனா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கவிதைக்கு போகலாம். நீ தூக்கிய துப்பாக்கி. நீ துப்பாக்கியை தூக்கிய பிறகு மரணத்துடன் விளையாடத் தொடங்குகிறாய். நீ துப்பாக்கியை தூக்கிய பிறகு மரணத்துடன் விளையாடத் தொடங்குகிறாய். நீ யுத்தத்தில் இறங்கிய பிறகு படுகொலையின் நெடுஞ்சாலையில் நடக்கத் தொடங்குகிறாய். நீ யுத்தத்தில் இறங்கிய பிறகு படுகொலையின் நெடுஞ்சாலையில் நடக்கத் தொடங்குகிறாய்.
நீ உன் எதிரியை கொல்ல முனைகையில் எதிரி உன்னை கொல்ல முனைகிறான். நீ உன் எதிரியை கொல்ல முனைகையில் எதிரி உன்னை கொல்ல முனைகிறான். நீ உன் எதிரியின் குடிகளை அழிக்கும் போது எதிரி உன் குடிகளை அழிக்கிறான். நீ உன் எதிரியின் குடிகளை அழிக்கும் போது எதிரி உன் குடிகளை அழிக்கிறான். நீ அவன் கொலைகளை கண்டிக்கும் போது அவன் உன் கொலைகளை கண்டிக்கிறான். நீ அவன் கொலைகளை கண்டிக்கும் போது அவன் உன் கொலைகளை கண்டிக்கிறான். உன் நண்பர்கள் உனக்காக கொடி பிடிக்கின்றனர், அவன் நண்பர்கள் அவனுக்காக கொடி பிடிக்கின்றனர். உன் நண்பர்கள் உனக்காக கொடி பிடிக்கின்றனர், அவன் நண்பர்கள் அவனுக்காக கொடி பிடிக்கின்றனர். நான் உங்கள் இருவருக்கும் எதிராக குரல் உயர்த்துகிறேன். நான் உங்கள் இருவருக்கும் எதிராக குரல் உயர்த்துகிறேன். நான் கூறுவது இதுதான். நான் உங்கள் இருவருக்கும் எதிராக குரல் உயர்த்துகிறேன். நான் கூறுவது இதுதான். நீங்கள் துப்பாக்கியை கீழே வைக்கும் வரை, நான் கூறுவது இதுதான். நீங்கள் துப்பாக்கியை கீழே வைக்கும் வரை அது உங்களை சுட்டுக்கொண்டே இருக்கும். நான் கூறுவது இதுதான். நீங்கள் துப்பாக்கியை கீழே வைக்கும் வரை அது உங்களை சுட்டுக்கொண்டே இருக்கும். நீ தூக்கிய துப்பாக்கி என்ற தலைப்பில் பேராசிரியரும் கவிஞருமான எம்.ஏ. நுஃமான் எழுதியிருக்கக்கூடிய இந்த கவிதையை நாம் பகிர்ந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து தயாஜி. நன்றி, வணக்கம்.